வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு இன்னொரு காணொலியை உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. நான் அடிக்கடி கூறுவது போல சில உண்மை சம்பவங்களை அவரவருக்கு நடந்த விடயங்களை சொல்லும்போது அது கூட உங்களுக்கு விளக்கமாக இருக்கும். ஆனால் இன்றைக்கும் அப்படியான ஒரு விடயம் நடந்திருக்கு. நாங்கள் அடிக்கடி சொல்லுவது போல டூரிஸ்ட் விசாவில் வரும்போது நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் வேணும் என்று நாங்கள் சொல்றதுக்கு காரணம் இப்படியான சம்பவங்கள் இங்கே நடந்து கொண்டிருக்கின்றது. இப்பொழுது இப்படியான ஒரு சம்பவம் தான் இலங்கையிலிருந்து வந்த ஒருவருக்கு ஏர்போர்ட்ல இருந்து இவருக்கு ஃபோன் பண்ணியிருக்கு இமிக்ரேஷன். இப்படி உம்மோட பேரில் ஒரு ஆள் இங்கே வந்திருக்கிறார், உம்மோட ஃபோன் நம்பர் தந்து இவர்கிட்ட ஃபோன் நம்பருக்கு அடிச்சிருக்கிறார். ஆனால் இவர் ஒருத்தருக்கும் அப்படியான ஒரு லெட்டரோ அவருக்கு அழைப்பு அழைக்கவே இல்லை. ஆனபடியால் அதை பற்றி இவர்கிட்ட கேட்போம் நேரடியாக என்ன இமிக்ரேஷன் சொன்னது, என்ன நடந்ததுன்னு கேட்போம். வணக்கம் பாபி.
ஆ, வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கிறீங்க?
இருக்கிறேன் இருக்கிறேன். என்ன நடந்தது சொல்லுங்க.
ஆ, எல்லோருக்கும் வணக்கம். ஆ, ஒரு டூ வீக்ஸுக்கு முதல் எனக்கு மிஸ்ஸாக்கால இருந்து நைன் ஓ ஃபைவ்லேருந்து ஒரு கோல் வந்து, இப்போ உங்களோட பேர் இது, நீர் யாரையும் இன்றைக்கு எதிர்பார்த்து ஏர்போர்ட்டில் எதிர்பார்த்து காத்திருக்கிறீங்களோன்னு கேட்டுச்சுனோம். இப்போ நான் கேட்டேன், நீங்கள் யார் கதைக்கிறதுண்டு. நாங்கள் போர்டர் ஆஃபீஸில் இருந்து ஏர்போர்ட்டில் இருந்து கதைக்கிறோம். ஆ, இந்த நம்பரை கொடுத்து நீங்கள் இன்ன பேர் வழி ஆம், நீங்கள் யார் பிஸ்னஸ் ஆட்கள் எடுத்திருக்கிறீங்க, அவை உங்களுக்காக பார்த்து நிற்கிறோம்னு சொல்லிச்சினோம். ஆனால் அவ எந்த பேரை கேட்கல, இந்த மச்சான் பேரை தான் கேட்டுவேன். நான் சொன்னேன், இது இல்லை எந்த பேர், எந்த பேர் வேறு, அப்போ உங்களோட பேர் என்ன, எந்த பேரை சொன்னான். சொல்லி போட்டால் அப்போ அவள் மச்சான் பேரை கேட்டு அவர்கிட்ட ஃபோன் நம்பரை கேட்டவ. அப்போ நான் அவர்கிட்ட ஃபோன் நம்பரை கொடுத்தேன். கொடுத்து போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து நான் அவர்கிட்ட கேட்டேன், நின்று கடிச்சு கொண்டு இருக்க இப்படி தண்டை பேரை சொல்லி தண்டை காட்டுகள் எல்லாத்தையும் யூஸ் பண்ணி யாரோ ஒரு ஆள் அஹ், வந்து நிற்கிறோம் உங்களை பார்த்து கொண்டு, அப்போ நீங்கள் யாரையும் ஸ்பான்சர் பண்ணீங்களோன்னு கேட்டவர். அவர் சொன்னார், இந்த பேர் என்ன பேருன்னு கேட்டு, இல்லை இல்லை இப்படியா நாக்கள் நாங்கள் ஒரு தடவை செய்யலை என்று சொல்லி சொன்னவர்.
ஓ, ஆனால் இப்போ உங்களோட ஃபோன் நம்பருக்கு தான் அடித்தவன்.
ஓ, முதல்ல எனக்கு தான் அடிச்சது.
அப்போ உங்களோட ஃபோன் நம்பரும் அவன் கொடுத்துருக்கணும்.
ஓ, அப்போ கொடுக்க அவ ஏதோ மிஸ்டேக் விட்டு எந்த ஃபோன் நம்பரை கொடுத்துருந்தோம்.
ஆஹா,
ஆனால் மச்சான் முதல் அவர் அவன் மாமா மாமியாக்களை கூப்பிட்டது.
ம்,
பட் அது கனகாலத்துக்கு முதல் நடந்தது. பட் இது என்ன மாதிரி இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் எடுத்து அவை கொண்டு கொடுத்து செய்து எனக்கு தெரியல.
ஆமாம். அப்போ இது ஸ்பான்சர் இல்லை, டூரிஸ்ட் விசாவில் வந்து வந்தாங்க.
டூரிஸ்ட் விசாவில் வந்தாங்க. இதே மாதிரி தான் என்னுடைய ஃப்ரெண்ட் ஃப்ரெண்ட் ஒரு ஆளும் அடித்து இப்படி தண்டை பேரை சொல்லி இப்படி யாரோ ம், இமிக்கிற இந்த ஏர்போர்ட்லேருந்து அடித்தவர் தன் பேரை சொல்லி மேலே வந்திருக்கணும்னு சொல்லி தான் இல்லையான்னு சொன்னவர். பெரும்பாலும் நாங்கள் இல்லையான்னு சொல்லி சொன்னால் பெரும்பாலும் அனுப்பி போடுவினோம்.
ஓ, அதுதான் நடக்கும் கட்டாயம். ஆனா இந்த விடயம் என்ன சொன்னா, இப்ப நீங்க சில பேர் யோசிப்பீங்களா, ஓகே தமிழாக்கள் தானே இவர் ஓமண்டு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. என்ன பிரச்சனைன்னா வாரவே ஆரண்டு தெரியாது. வந்து இங்கே ரிஃப்யூஜி அடித்தால் ஒரு முழு காசும் இவர் தான் பே பண்ணணும்.
முழு காசும்
மற்றது இன்னொன்று, ஒரு இங்கே வந்து இருக்க ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட்டோ ஒரு வருத்தம் வந்து பாரதூரமாக பே பண்ண வேண்டி வந்தால் இவர் தான் பொறுப்பு. ஏன்னா ஒரு ஆள் பொறுப்புன்று எடுத்தால் அவற்றை சகல விதமான சம்பவங்களுக்கும் இவர் தான் பொறுப்பாக இருக்கணும். அப்படியான பிரச்சனைகளுக்காக தெரியாதவைக்கு ஓமன் சொல்லல. இப்படியான சம்பவம் கணக்காக இங்கே நடக்குது. ஏன்னா ஏஜென்ட் மேல என்ன செய்யணும்னு சொன்னால் சொல்லாமல் ஒரு பேர்ல ஆக்களுக்கு டூரிஸ்டாக செய்து அனுப்பி விடணும். அப்போ முந்தி சில நேரங்கள்ல அவங்கள ரேண்டமாக தான் எப்பாலும் இருந்துட்டு செக் பண்ணுவாங்க. மற்றபடி வந்தோடனே டூரிஸ்ட் விசான்னு விட்டுருவாங்க.
இப்போ எல்லாரையும் அடிச்சு கேட்குறாங்க.
இப்போ அடிச்சு கட்டாயம் செக் பண்ணி தான் உள்ளுக்கு விடுறாங்க. அதான் நாங்கள் இருக்கிற பிரச்சனைன்னு சொன்னால் கட்டாயம் எல்லாரையும் அடிச்சு நீங்கள் தான் லெட்டர் கொடுத்ததா வேற உங்கள்கிட்ட நான் வந்தவர்னு சொல்லி மேக் ஷூர் பண்ணி தான் விடுறாங்க. அதால கன சம்பவங்கள் என்னென்றால் கடைசி வரையும் அவங்க உள்ளுக்கு விட போற இல்லை. எப்படியா நாங்கள் பொய் சொன்னாலே இங்கே ஆட்டோமேட்டிக்காக அவங்க ஆக்களை டிப்போர்ட் தான் திருப்பி அனுப்பி விடுவார்கள். அப்ப நீங்கள் ஆ ம்
மற்ற மற்றது இன்னும் ஒன்று, இப்போ இந்த ஃப்ரெண்ட் ஆளுக்கு அடிச்சேன்னு சொல்லி சொன்னான்.
ஆமாம் ஆமாம்
அப்போ அவருக்கு வெளியில அந்த ஏர்போர்ட்ல வெளியில நின்று ஒரு ஆள் அடிச்சிருக்கிறார்.
ம்
அண்ணன் நீங்கள் என்ன எடுக்கிறேன்னு போட்டு எடுக்கல மாட்டேன்னு சொல்லி போட்டீங்க என்று சொல்லி அவருக்கு அடிச்சிருக்கார்.
ம் ஆ ஆ அப்ப அவர் என்ன சொன்னார்?
ஆனால் அவருக்கு இதுக்கும் சம்பந்தம் இல்லை.
அதை சொல்லு.
அவர் அவர் சொன்னா இல்லை இல்லை நான் ஒன்றும் செய்யலை, நான் செய்யலை, என்னால் எடுக்க இயலாது என்று சொல்லி.
ம் ம் அப்ப அவரை வெளியில வந்துட்டாரோ?
அப்ப வெளியில வரையில அவங்க பெரும்பாலும் அனுப்பியிருப்பார்.
உள்ளுக்க உள்ளுக்க இருந்ததா நடிச்சவரா?
உள்ளுக்கு இல்ல இல்ல வெளியில ரிசீவ் பண்ண போனாக்கள் அடிச்சவர்.
ஆ ஓகே ஓகே
ரிசீவ் பண்ண போனாலுக்கும் இந்த நம்பரை கொடுத்துருக்கணும்.
ஓகே ஓகே பாத்தீங்களா, இதெல்லாம் அங்கத்த உள்ள ஒரு ஏஜென்ட் விளையாட்டு தான். அவன் இந்த பேர்ல செய்து போட்டு இந்த டைமுக்கு வெறிவினம்னு சொல்லி அவன் காசை வண்டி கொண்டு விட்டுடுவினம். அவன் இங்க வந்து அடிக்கல அவைக்கு தெரியாது. லெட்டர் கொடுக்கையில ஃபோன் நம்பர் கொடுக்கையில ஒரு ஆள் இமிகிரேஷன் போர்டர் ஏஜென்சி அடிக்குது, அவைக்கு தெரியாது. அப்ப பாத்தீங்களா, இப்ப இந்த சம்பவம் அதை கூட்ட கொடுத்து இங்க இருந்து ஆக்கள் போயிருக்கு. நம்ம ஆள் வருகுதுன்னு உடனே கூட்ட போயிருக்கு. ஆனா இது வாரவருக்கும் தெரியாது, இங்க இருக்கிறவைக்கும் தெரியாது. இது அங்க காசு வேண்டி கொண்டு செய்யற வேண்டிய சுத்துமாத்து. இப்படியான சம்பவங்கள் நடக்குது. அதுக்காகத்தான் நாங்கள் திரும்ப திரும்ப சொல்றோம், மிகவும் கவனமாக இருங்கள், செக் பண்ணுங்கள். நீங்கள் விரைக்கு முன்னா இங்கே யார அப்படி ஒரு ஏஜென்ட் சொன்னால் அங்கே ஏர்போர்ட்ல பிரச்சனை இல்லைன்னு தான் அவர்கள் சிம்பிளாக சொல்லுவார்கள்.
இல்ல இந்த நம்பருக்கு அவன் முதலே அடிச்சு பார்த்துச்சினம் என்றால் அங்கேருந்து வர வேண்டிய அவசியம் இருந்திருக்காது, கொடுக்க மாட்டோம்.
ஆனால் ஏஜென்ட் கொடுக்க மாட்டோம். இப்படியான கள்ள வேலை செய்யக்கலாம், அது உங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை, அங்கே விட்டுடுவார்கள் என்று சொல்லி விட்டவர்கள்.
ஆ முந்தைய என்னண்டா எல்லாரையும் செக் பண்ணாம விட்டவங்க. இப்ப ஒவ்வொருத்தருக்கும் அடிச்சு கேட்குறாங்களா.
ஏன்னா இப்போ அந்த இருக்க பிரச்சனைகள் வேற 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 ஆக்களை அடிச்சு கேட்கணும். சில நேரம் முந்தி விட்டவர்களும் இப்படியான பிரச்சனைகள் நடந்த மட்டும் பிறகு இமிகிரேஷனை அடிச்சு கதைச்சிருக்கணும். எப்படி என்ன அது பிறகு போர்டர் ஏஜென்சியில இருந்து ஒரு சில சம்பவங்கள் நடக்க அடிக்கைகளை தான் அவைக்கு தெரிய வருது.
நடந்தது
இப்படியான பல விடயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இது நான் என்னன்னு சொன்னால் இப்ப நாங்கள் இப்படியே சொல்றோம், இது சம்பந்தமா நான் இப்ப எத்தனையோ பேரை இப்படியான ஆக்களை வந்து கதையும் கொண்டு கேட்டதுக்கு வெறியினம் இல்லை. ஏன்னா இப்படி நீங்கள் உண்மையா நடந்த சம்பவத்தை வந்து சொன்னாதான் அங்க உள்ள மக்கள் வந்து விழிப்புணர்வு கொள்வார்கள். ஏன்னு சொன்னா அவர்களும் ஒரு டிக்கெட் காசு அது வந்து லட்சக்கணக்கில் செலவழிச்சு ஒரு குறைஞ்சது முப்பது லட்சம் பேங்க்ல காட்டி அது காட்டி இது காட்டி அங்க விரைக்கல இங்க வந்து ஏர்போர்ட்ல டிப்போர்ட் பண்றேன்றால் ஜோதிச்சு பாருங்க அதன் நிலைமையை. ஆனபடியால் நீங்கள் கட்டாயம் விரைக்கு முன்னம் இது சரியான டாக்குமெண்டா சரியா செய்யணுமான்னு நீங்கள் அறிஞ்சு வாரதுதான் உண்மையில சிறந்த வழி. இது உண்மையா நடந்த சம்பவம். இவருக்கு போர்டர் ஏஜென்சி இங்க இமிகிரேஷன் அடிச்சு ஏர்போர்ட்ல இருந்து அடிச்சு கேட்டு இவர் இல்லைன்னு சொன்னபடியால் அவர்கள் டிபோர்ட் பண்ணியிருப்பார்கள். அதே மாதிரி இவர்கிட்ட ஃப்ரெண்டுக்கும் அப்படி அடிச்சிருக்காங்க. இப்போ அவ அங்கே உள்ளவே ஒன்றும் விசாரிப்பதில் அவைக்கு காசு வந்தா சரி என்ற மாதிரி செய்யணும். ஆனா வாரவர்கள் எவ்வளவு தூரம் கஷ்டப்படுறார்கள்ன்றது தெரியல.
இல்லை, அதுக்காக உங்களை வர வேண்டாம்னு சொல்லல, எல்லாத்தையும் ப்ராப்பராக செக் பண்ணி இது உண்மைதானோன்னு தெரிஞ்சு அதுக்கு பிறகு நீங்கள் உங்களோட ஏஜென்ட் மேரோட தொடர்பு கொண்டு செய்தீங்கன்றால் உங்களுக்கு நல்லம், எல்லாருக்கும் நல்லம்.
ஓ இல்ல இதுக்கு ஒரு வழி என்ன, நீங்கள் அக்கமடேஷன் லெட்டர், அதாவது இங்க இருப்பதற்கான லெட்டரை நீங்கள் எடுத்து கொடுப்பீர்கள் என்றால் தெரியும். இப்போ ஏஜென்ட் ஒரு இது சம்பந்தமா செய்கிறவர் சொல்லி ஓகே நான் அதை செய்கிறேன், நீங்க இவ்வளவு காசு வாங்கன்னு தான் சொல்லுவார்.
சொல்லுவார்.
அப்ப அவர் ஒரு இன்ஃபர்மேஷனும் கொடுக்க மாட்டார், அது உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் தான் சொல்லுவார். ஆனால் ஆரஞ்ச நீங்க வர போறீங்களோ, நீங்கள் இங்க இருக்கிற ஒரு ஆளுடைய லெட்டரை கொடுக்க நீங்கள் நீங்களாயே எடுத்து அவர்கிட்ட கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் இவர் தான் என்ன கூப்பிடுறார், இவர்கிட்ட போ இவர்கிட்ட நான் போறேன், அப்ப பிரச்சனை இல்லைன்னு தெரியும். இப்ப பாத்தீங்களா அப்படி அனுப்பின சம்பவங்கள் இவருக்கு நடந்திருக்கு, நேரடியா அடிச்சு கேட்டு இப்ப அவர் இல்லைன்னு சொன்னா இமிகிரேஷன் எந்த காரணம் ஒன்று பொய் சொல்லி இருக்கிறீங்க, மற்றது திருப்பி அவர்கள் உள்ளுக்கு விட மாட்டாங்க. நீங்க ஈவன் ரிஃப்யூஜி கிளைம்னாலும் எனக்கு என்ன பொறுத்தவரையில அவை அக்செப்ட் பண்ண போற இல்லை என்றால் உங்களோட இன்ஃபர்மேஷன் எல்லாம் அங்கே இருக்கு. நீங்க ஃபிங்கர் பிரிண்ட் கொடுக்க அங்க நீங்க வேலியல் காட்டியிருப்பீர்கள், இவ்வளவு காசு இருக்குன்னு காட்டியிருப்பீர்கள், எல்லா இன்ஃபர்மேஷனும் இருக்கு. ப்ளஸ் நீங்கள் பொய் சொன்னீங்கன்னு சொன்னா இங்கே சரியான கஷ்டமாக தான் இருக்கும் அக்செப்ட் பண்றது, வேற இல்லாது.
நானும் பேருந்து திரும்ப வரையலாது. பாஸ்போர்ட்ல அடிச்சிருப்பாங்க இப்படி சொன்னவர் வந்தவர்.
ஓ அப்புறம் எந்த ஒரு காரணம் கொண்டும் உங்களுக்கு இப்படி டூரிஸ்ட் வேற விட மாட்டாங்க. ஆனபடியா இப்படியான சம்பவங்கள் நிறைய நடக்குது. நாங்கள் கேள்விப்படுறோம், இதை முன்னுக்கு வந்து சொல்றதுக்கு ஒரு தரம் வெறும் இல்லை. இப்படியான சம்பவங்கள் நடந்தாலும் வந்து சொல்லுங்க, இவரை மாதிரி துணிஞ்சு வந்து சொன்னீங்கன்னா இது உண்மையில ஒரு மோட்டிவேஷன். அதாவது எத்தனையோ பேர் ஏமாறுறதை தவிர்த்து கொள்ளலாம்.
இவருக்கு நன்றி. நீங்க ஏதாவது சொல்ல போறீங்களா இது சம்பந்தமா?
கவனமாக இருங்கோ, பாரத பிரச்சனை இல்லை. எல்லாவற்றையும் வடிவாக முடிவு செய்து உங்களுக்கு சரியா செய்யணுமோன்னு பார்த்து அதன்படி முடிவெடுங்கோ. நீங்களும் அங்கே பேங்குகளில் அங்கே இங்கே காசு காட்டித்தான் பெற வேணும். உங்களுக்கும் செலவு. கனடா வெளிநாடுன்றோன்னு ஆசைப்பட்டு வாருங்கள், இல்லையன்று இல்லை. எதுக்கும் நீங்கள் ஒன்றுக்கு ரெண்டு தரம் சரி பார்த்து இன்னாரான் கூப்பிடினோம், இவை இப்படித்தான் செய்யணும் என்று அறிஞ்சு கொண்டு வந்தீங்கன்றால் உங்களுக்கு நல்லம், கூப்பிடுறாக்களுக்கு நல்லம்.
இது நான் இதைத்தான் நான் நடுவே சொல்ல, உண்மையா இது நடந்த ஒரு சம்பவம். அவரையே நான் நேர வச்சு கதைக்கிறேன். இது உண்மையா போ போன வாரம் நான் உங்களுக்கு இமிக்ரேஷன் டூ வீக்ஸுக்கு முதல் இவருக்கு இமிக்ரேஷன் அடிச்சு கேட்டு இவர் இல்லையேன்னு சொன்ன சம்பவம்.
டூ வீக்ஸ்
ஏன்னா இவர் அப்படி ஒரு லெட்டரும் கொடுக்கவில்லை, இவருக்கு தெரியவும் மாட்டுது. ஆஹ் இவற்றை மச்சானையும் கேட்டு தான் செய்திருக்கணும், அந்த பெயர் கொடுத்திருக்கணும். ஆனபடியா இது இவருக்கு மட்டுமில்லை, இப்படி கனவேருக்கு நடந்திருக்கு. என்னால் என்னென்ன அந்த பெயரை கொடுக்கணும் எடுக்கணும்னு தெரியாது. ஆனால் நோம்பலாக ஒரு ஃப்ரெண்ட் மூலம் பேரும் ஃபோன் நம்பரும் தான் வேண்டினோம்.
இல்லை இல்லை, நாங்கள் அப்ளை பண்ணிக்க எங்களோட பிஆர் கார்டெல்லாம் தேவை.
ஆ
ஓ, நீங்கள் விசிட்டிங் விசா இன்னும் செய்யக்க இங்கே ஒரு ஆள் செய்கிறாருன்றா அவர்கிட்ட பிஆர் கார்டெல்லாம் தேவை. இப்போ அதுகளெல்லாம் என்னென்று எடுத்தினோம்னு தெரியல.
அப்ப என்னண்டா அதெல்லாம் ஓகே, ஏதோ ஒரு சுத்தமாத்துல இது நடந்து கொண்டு இருக்குது. ஆனா இங்க வந்து ரங்கேக்கான் இப்ப பிரச்சனை. முந்தி அதான் நான் திருப்ப திருப்ப சொல்றேன்னா முந்தி பெருசா பாக்குறது இல்லை. ஆனபடியா உள்ளுக்கு விட்டுருவாங்க. அப்புறம் வந்த அப்புறம் கரை பேருக்கு தெரியாது, ஏதாவது பிரச்சனை வரைக்கும் தெரியும். இப்ப அப்படியான சமயம் இல்லை. இப்ப நேர அவங்க அங்க இருந்து எப்படியான சம்பவங்கள் நடந்தபடியா ஏர்போர்ட்லயே அடிச்சு செக் பண்ணி தான் உள்ளுக்கு விடுறார்கள். அதனுடைய தயவு செய்து வாருங்கள், சரியான டாக்குமெண்டோட வாருங்கள். இல்லைன்னு சொன்னால் நீங்கள் திருப்பி அனுப்பப்படுவீர்கள். திருப்ப அனுப்பப்பட்டால் திரும்ப வரையிலாது. உங்களுக்கு உண்மை எங்கேயாவது இமிக்ரேஷனை பொறுத்தவரை நீங்கள் பொய் சொல்லி ஆர்டிஎன் இன்ஃபர்மேஷனை கொடுத்து ஏமாற்றி வருவீர்களானால் கடைசி வரையும் அவர்கள் விடமாட்டார்கள்.
மாத்தி.
எனக்கு தெரிஞ்ச வகையில். ஆனபடியால் நீங்கள் சரியான டாக்குமெண்டோட வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எந்த வித பிரச்சனையும் இருக்காது. சரி உறவுகளே, மீண்டும் இன்னொரு காலி காணொலியில் சந்திப்போம். இந்த தருணத்தில் இவர் வந்து கதைச்சதுக்கு இவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஓ, நன்றி.
நன்றி, வணக்கம்.